சிங்கில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மஞ்சள் தூள் பயன்படுத்தி நிறைய டிப்ஸ் வந்து நான் என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து லைசால் வந்து சேர்த்துக்கலாம். லைசால் வந்து நம்ம சேர்த்ததுமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது ரெட் கலரில் மாறும். அதுலேயே கொஞ்சம் வினிகர் நம்ம ஆட் பண்ணதும் திரும்ப மஞ்சள் கலருக்கே அது வந்து மாறிடும். ஸோ இது குறித்து நீங்கள் எந்த கவலையும் வந்து பட வேணாம். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த அளவில் வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூளும் லைசால் அதுக்கப்புறம் வினிகர் இது எல்லாமே வந்து ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மெஷர்மெண்ட்டில் சேர்க்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா எஃபெக்டிவாக வந்து இருக்கும். நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த லிக்விடை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்களோட சிங்கில் வந்து ரொம்ப பல்லி கரப்பான்பூச்சியோட தொந்தரவு இருக்குது, இல்லை உங்களோட சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பேட் ஸ்மெல்லாக வந்து இருக்குது அப்படின்னாக்க நான் சொல்லியிருக்கிற இந்த லிக்விடை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட சிங்கை நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த விதமான கரப்பான்பூச்சி பல்லியோட தொந்தரவே வந்து இருக்கவே இருக்காது. நீங்கள் நைட்டு வந்து தூங்குற போகிறதுக்கு முன்னாடி உங்களோட சிங்கில் ஃபுல்லாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை தெளித்து வச்சுட்டு நீங்கள் மார்னிங் எழுந்து வந்து கூட இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணலாம். இல்லை அப்படின்னாக்கா இன்ஸ்டண்ட்டாக உடனே நீங்கள் தெளிச்சுட்டு கூட நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நைட்டு தெளித்து வச்சுட்டு காலையில் வந்து இதை வாஷ் பண்ணுறது தான் நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்மளோட கிச்சனில் வந்து பார்த்திங்கனாக்கா நைட் டைமில் தான் கரப்பான்பூச்சி பல்லிகள் வந்து எல்லா பக்கமும் வந்து வந்துட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி தெளித்து வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கரப்பான்பூச்சி பல்லிகள் வந்து வரவே வராது. நீங்கள் காலையில் எழுந்து வந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாக்கா இது ரொம்பவே நல்லதாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் தெளிச்சுட்டு ஒரு ஸ்க்ரப்பு வந்து என்னோடய சிங்கில் வந்து கொடுத்துட்டு இதை நான் வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா போதும், உங்களுக்கு வந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லுமே உங்களோட சிங்க்லேருந்து வரவே வராது. மெயினாக இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைப்பர் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதனால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து சிங்கில் வந்து ஈரமாக இருக்குது அப்படின்னாக்கா உப்பு கரைகள் வந்து படிய ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு நான் வந்து சேர்த்துருக்குறேன். இதுவே நீங்கள் வந்து பேக்கிங் சோடா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட சிங்கை வந்து என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அந்த சிங்கோட அவுட்லெட் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா கரப்பான் பூச்சிகள் அதுக்கப்புறம் குட்டி குட்டி பூச்சி எறும்புகள் அந்த மாதிரிலாம் கூட அங்கே போய் ஸ்டோர் ஆகிருக்கும்.
அதை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த பவுட்ரு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுட்ரை அந்த சிங்கோட ஓட்டைகளில் போட்டு விட்டுடுங்க. இப்படி போடுறதுனால என்ன ஆகுனாக்கா அங்கே இருக்கிறதான பூச்சிகள், கரப்பான்பூச்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்டுட்டு அது வந்து இறந்துரும். இதனால நம்மளுக்கு வந்து கரப்பான்பூச்சி தொல்லைகள் வந்து இருக்காது. அது வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பவுலை வந்து அதை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டிங்கனாக்கா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் என்ன தான் சிங்கை நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அதிலிருந்து கரப்பான்பூச்சிகள் வரதான் செய்யும். அதுக்கு வந்து சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான். நம்மளோட கிச்சனில் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது என்ன, உங்களோட சிங்கை ஃபுல்லாக அந்த மாதிரி தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு ஈரமே இல்லாதபடிக்கு வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா இதோட ஓட்டைகளில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நமக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். வேறு எந்த விதமான கெமிக்கலும் இதுக்காக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கிருமி நாசினியாகவும் நம்மளுக்கு வந்து பயன்படும். இதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கில் இருக்கக்கூடியதான கரப்பான்பூச்சிகள், வேறு ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வந்து இருக்கும். அந்த பூச்சிகள் எதுவுமே வந்து உங்களோட கிச்சனுக்கு வந்து வரவே வராதுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூளை வந்து நீங்கள் அதோட ஓட்டைகளில் போட்டு விட்டுட்டு ஒரு பவுல் வச்சு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். எந்த விதமான பூச்சி தொந்தரவுமே வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது எப்படி இருந்தது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலுக்கு லைக் கொடுத்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் நான்வெஜ்ஜெல்லாம் நம்ம வந்து சமைப்போம். நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சிட்டு நம்மளோட கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணிட்டு நம்மளோட சிங்கையும் என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அதிலிருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து வரும். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கற்பூரம் இருக்கு இல்லையா, அதையுமே நீங்கள் போட்டு வைக்கும்போது அந்த ஸ்மெல்லுக்குமே வந்து பல்லி கரப்பான்பூச்சிகள் எதுவுமே வந்து வராது. இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகரை மட்டும் நீங்கள் அதோட ஓட்டைகளை ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா பல்லி கரப்பான்பூச்சிகள் மற்ற எந்த விதமான பூச்சிகளுமே வந்து உங்களுக்கு வரவே வராது. இந்த ரெண்டு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ், நம்ம வீடுகளில் நிறைய வந்து பார்த்திங்கனாக்கா எறும்புகள், சின்ன சின்ன பூச்சிகளோட தொல்லைகள் வந்து இருக்கும். என்ன தான் நம்ம சிங்க்கு உள்ளே நம்ம க்ளீன் பண்ணாலும் அது மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி குட்டி குட்டி எறும்புகள்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நேரங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அது கூட உப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மேலே வந்து சிங்கில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவி விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து எறும்புகள் தொல்லையே இருக்கவே இருக்காது. எறும்புகளுக்கு வந்து இந்த மஞ்சளோட ஸ்மெல்லுமே வந்து பிடிக்காது. அதனால் உங்களுக்கு வந்து எறும்புகளோட தொல்லை வந்து இருக்கவே இருக்காது. இதை நீங்கள் வந்து போட்டு வச்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டேவும் வரலாம். இல்லை அப்படின்னாக்க நீங்கள் டெய்லியும் கூட இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணியும் விட்டுக்கலாம். ஸோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை வந்து தூவி விட்டுக்கோங்க. நான் சொல்லியிருக்க இந்த அஞ்சு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கீங்கனாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.